அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து என்னுடைய பேர் திவ்யா. நல்லமுத்து கவுண்டர் மகாலிங்கம் கல்லூரியில் தமிழ்துறையில் உதவி பேராசிரியராக பணிபுரிஞ்சிட்ருக்கேன். முதற்கண் வாகை தமிழ்ச்சங்கத்துக்கு என்னுடைய நன்றிகளை வந்து உரித்தாக்கிக் கொள்கிறேன். திருப்பாவை அப்படிங்கிற அந்த 30 பாடல்களில் நான் எடுத்துக்கொண்டிருக்கிறது 9வது பாசுரம். ஆண்டாள் வந்து இயற்றிய அந்த திருப்பாவை நாச்சியார் திருமொழி அந்த 2 நூல்களில் திருப்பாவையில் 9வது பாடல் பார்க்குறோம். அதாவது இந்த பாடல் வந்து தன்னுடைய 4வது தோழியை வந்து ஆண்டாள் வந்து எழுப்புவதாக அமைஞ்சிருக்கு. இந்த பாடலில் வந்து பார்த்திங்கன்னா விடிந்ததற்கான அந்த அடையாளம் வந்து இந்த பாடலில் காணப்படாது. ஆனால் 6வது பாடல், 7வது பாடல், இந்த 8வது பாடல், இந்த பாடல்களையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா விடிந்ததற்கான அந்த அடையாளத்தை வந்து அந்த பாடல்களில் சொல்கிறதா இருக்கும். இந்த பாடல்லேருந்து பார்த்திங்கன்னா இந்த விடிஞ்சதுக்கான அந்த அடையாளத்தை வந்து இந்த பாடலில் வந்து நாம் பார்க்க முடியாது. அதாவது 12 ஆழ்வார்களில் முதல் ஒரு பெண் ஆழ்வாராக இருக்கிறவர் தான் இந்த ஆண்டாள். ஸ்ரீவில்லிபுத்தூரில் அதாவது விஷ்ணு சித்தரினுடைய பெண்ணாக இருக்கா. சின்ன வயசுலேருந்தே திருமாலினுடைய லீலைகளையும் பெருமைகளையும் கேட்டு கேட்டு வளர்ந்ததுனால அந்த திருமாலையே தன்னுடைய மணவாளனாக ஆக்கி கொள்ளணும் அப்படின்னு நினைக்கிறா ஆண்டாள். அப்படிப்பட்ட அந்த ஆண்டாள் வந்து பார்த்திங்கன்னா இந்த மார்கழி மாதத்தில் இந்த பாடல் வந்து பாடுவதாக அமைஞ்சிருக்குது. ஏன்னா மாதங்களில் சிறந்தது வந்து மார்கழி மாதம். அந்த மார்கழி மாதத்தில் எல்லா வைணவ தலங்கள்லேயும் வந்து பார்த்திங்கன்னா இந்த சுப்ரபாதத்திற்கு பதிலாக இந்த ஆண்டாளினுடைய திருப்பாவை தான் வந்து பாடப்படுது. அதாவது ஒரு மனிதன் வந்து அதிகாலையில் எழுஞ்சு மீண்டும் மீண்டும் இந்த பிறவி பிணியிலிருந்து தன்னை விடுவிப்பதாக இந்த பாடல் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. ஆண்டாள் சூடிய மாலை எப்படி சிறப்போ அது மாதிரி இந்த ஆண்டாள் பாடிய பாடல் வந்துட்டு திருமாலுக்கு ஒரு விருப்பமான ஒன்றாக வந்து சொல்லப்படுது. அப்படிப்பட்ட இந்த ஆழ்வார்களினுடைய அணுக்கர்களும் ஆண்டாளை பட்டு திரையிட்ட பல்லக்கில் ஏற்றி பல்வகையான இசைக்கருவிகளோடு என்ன பண்ணுறாங்கன்னா சூடி கொடுத்த அந்த சுடரொளியை வந்து இறைவனோடு சேர சேர இந்த குழற்கோதை வந்ததாக சொல்லப்படுது. இங்கே வந்து ஆயர்பாடியில் இருக்கக்கூடிய துணையுடைய ஒரு கோபிகையாகவே தன்னை வந்து மாற்றிக்கொள்கிறா. இந்த பாடல் என்னன்னு பார்க்கலாம். தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய தூபம் கமல துயிலணை மேல் கண் வளரும் மாமான் மகளே மணிக்கதவம் தாழ் திறவாய் மாமீர் அவளை எழுப்பீரோ அனந்தலோ உன்மகள்தான் ஊமையோ அன்றி மாமீர் அவளை எழுப்பீரோ உன்மகள்தான் ஊமையோ அன்றி செவிடோ அனந்தலோ ஏம பெருந்துயில் பட்டாளோ மாமா என் மாதவன் வைகுந்தன் என்றென்று நாமும் பலவும் நவின்றேலோர் எம்பாவாய். இதுதான் இந்த பாடல். தூமணி மாடம் அப்படின்னா அந்த மாடங்கள் எல்லாம் தூய்மையான மணிகளால் என்ன பண்ணியிருக்கான், அலங்கரிக்கப்பட்டிருக்கு. அந்த தூய்மையான மாடங்களில் என்ன பண்ணுறது, மாடம்னா அந்த மாளிகை, அந்த தூய்மையான மணிகள் வந்து பதிக்கப்பட்ட அந்த மாளிகையில் சுற்றும் விளக்கெரியுது. சுற்றும் விளக்கெரிய அந்த மாளிகையை சுற்றியும் என்ன பண்ணியிருக்கா, விளக்குகள் வந்து எரிஞ்சிட்ருக்கு. தூபம் கமல, தூபம்னா இங்கே நறுமணம், அகில், சந்தனம், இது மாதிரி இருக்கக்கூடிய அந்த தூபம் வந்து என்ன பண்ணுதான், கமழ்ந்து கொண்டிருக்கான். அதாவது நறுமணம் வீசி கொண்டிருக்கு. அந்த நறுமணம் வீசி கொண்டிருக்கக்கூடிய அந்த இடத்துல துயிலணை மேல் கண் வளரும். துயில்னா அவள் தூங்கிட்டு இருக்கா, அந்த பெண் வந்து தூங்கிட்டு இருக்கா. துயில்னா பஞ்சு மெத்தையில் அவ தூங்கிட்டு இருக்கக்கூடிய பெண் கண் வளரும். கண் வளருனா அவ உறங்குதல், அதாவது என்ன தூங்குதல் அப்படின்னு சொல்லாமல் கண் வளருதல் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி தூங்கி கொண்டிருக்கக்கூடிய மாமான் மகளே, தன்னுடைய மாமன் மகளே, உன்னுடைய மணிக்கதவம் தாழ் திறவாய். கதவுல எப்படி இருக்குதாமா, மணிகள் பறிச்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு கதவாக இருக்கா. அந்த மணிக்கதவத்தை வந்து நீ என்ன பண்ணு, தாழ் திறவாய். அவன் அந்த தாளை மணிகள் பதிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த கதவினுடைய தாளை வந்து நீ திறப்பாயாக. மாமீர் அவளை எழுப்பீரோ. அப்போ முன்னாடி மாமன் மகளே அப்படின்னு சொன்னால் இங்கே மாமீர் அத்தையே நீ அவளை எழுப்பிங்க. ஏன் அப்படின்னா ஒரு இடத்துல மாமன் எந்திரதற்கான அடையாளமாக இங்கே சொல்லப்படுது. அவங்களுடைய மாமி வந்து ஆனாலும் நம்ம என்ன பண்ணக்கூடாது, அதற்குள்ளே நுழையக்கூடாது. அதனால மாமீர் அவளை எழுப்பீரோ உன் மகள்தான் ஊமையோ. இப்போ உன்னோட மகள் என்ன, நான் கூப்பிட்டே இருக்கேன், அவள் என்ன பேச மாட்டேங்கிறா, அவள் என்ன ஊமையா? மாமீர் அவளை எழுப்பீரோ உன் மகள்தான் ஊமையோ, அவள் பேச மாட்டாளா? அன்றி செவிடும். அப்போ அவள் காது கேட்காதா, அவள் செவிடா? அனந்தலோ, அதாவது என்னது அனந்தலோனா இங்கே என்ன பண்ணுறான்னா களைப்புனால தூங்கிட்டு இருக்கிறாளா. அவளுக்கு வந்து என்னது ஏதோ ஒரு டயர்டு இந்த மாதிரி இருக்கிறதுனால அவள் என்ன பண்ணியிருக்கிறா, அனந்தல், அதாவது முடியாமல் அவள் படுத்துட்ருக்காளா? அப்போ செவிடா இல்லை அவள் முடியாதனால படுத்துட்ருக்காளா? ஏம பெருந்துயில் மந்திரப்பட்டாலோ, அதாவது இங்கே ஏம பெருந்துயில் அப்படின்னா ஏமப்பட்டாலோ இல்லை மந்திரப்பட்டாலோ. ஏமப்பட்டாள் அப்படின்னா இங்கே என்னென்னா ஏதாவது காவலுக்கு என்ன பட்டுட்டாளா, ஏதாவது காவலுக்கு உட்பட்டு விட்டாளா, இல்லை மந்திரம் ஏதாவது மந்திரத்தினால அவள் வந்து ஆட்பட்டு விட்டாளா, ஏதாவது மந்திரங்களுக்கு ஆட்பட்டு விட்டாளா, இல்லை மாமாயன் மாதவன் வைகுந்தன், அதாவது மாமாயன் மாதவன் வைகுந்தன், அதாவது மாமாயன் அப்படிங்கிற ஒரு நாமம், அவனுக்கு 1008 திருநாமம். மாதவன் அதாவது மகாலட்சுமியினுடைய கணவன் மாதவன், வைகுந்தன் என்றென்று, அதாவது இந்த திருமாலினுடைய பெருமைகளை சொல்வதற்காக என்னது அந்த ஆயிரம் மாமாயன்கிற மாயத்தை வந்து செய்யக்கூடிய அந்த மாமாயனுடைய திருநாமத்தையும் மாதவனுடைய திருநாமத்தையும் வைகுந்தன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த திருநாமத்தையும் நம்ம என்ன பண்ணணும், என்றென்று நாமம் பலவும் அப்படின்னு பலவாறு நாம் என்ன பண்ணணும், நாமத்தை வந்து பலவும் நவின்றேலோர் எம்பாவாய். அதாவது இங்கே என்ன பண்ணணும், நாம் போய் இந்த புகழை வந்து பாடி எழுப்புகிறாள். அப்படி இந்த பாடல் வந்து என்ன இருக்குது அப்படின்னா அமைந்திருக்குது. அதாவது இறுதியில் வந்து ஆண்டாள் வந்து இறைவனோட ஒன்றிணைந்ததாக வந்து நம்பப்படுகிறது. ஆண்டாள் வந்து வைணவ சமயத்தில் மிகவும் திருப்பாவை பாடல் வந்து மிகவும் பிரபலமான ஒன்றாக கருதப்படுகிறது. அப்படிப்பட்ட திருப்பாவை பாடலை நாமும் பாடணும். பாடக்கூடிய அந்த பாடல்களையும் நாம் மார்கழி மாதங்களை கேட்டோம் அப்படின்னா நமக்கும் நல்லது, கேட்கக்கூடியவர்களுக்கும் பாடக்கூடியவர்களுக்கும் ஒரு நல்ல ஒரு எழுச்சியை தரக்கூடியதாக இந்த பாடல் வந்து இருக்குது. அதாவது எழிலும் தூய்மையும் கொண்ட மணிகளால் அந்த கட்டப்பட்ட மாளிகையில் சுற்றும் விளக்குகள் பிரகாசமாக ஒளிவிட நறுமணம் நிறைந்த சந்தனம் அகிலம் இதெல்லாம் தூபமெல்லாம் கமழ்ந்துட்டுருக்குது. அதனை கண்டவுடன் அதில் வந்து என்ன பண்ணிட்டு இருக்கா, படுத்து உறங்கக்கூடிய சிந்தனையை உருவாகக்கூடிய அழகிய மென்மையான பஞ்சு மெத்தையில் வந்து துயில் கொண்டு இருக்கக்கூடிய எங்களுடைய மாமன் மகளே, மணிகள் யாவும் நிறைந்த உன்னுடைய வீட்டில் மணிக்கதவத்தை வந்து திறப்பாயாக, எங்கள் அன்பு மாமியே உன் மகளை எழுப்புவாயாக. நாங்கள் பல மணி நேரமாக அவளை வந்து கூவி அழைக்கிறோம், அவள் எதுவுமே உரைக்கவில்லையே, ஊமையோ இல்லை செவிடா இல்லை சோம்பல்னால் அவள் உறங்கி கொண்டு இருக்கிறாளா அப்படின்னு சொல்லி கேட்கதாக இருக்குது. அவளை உடனே எழுப்புங்க. அந்த மாதவன் வைகுந்தத்தினுடைய அந்த நாராயணனுடைய நாமத்தை வந்து நாம் சொல்லி பயன்பெறுவோமாக அப்படின்னு சொல்லி என்ன பண்ணியிருக்கிறார்கள்னா இந்த பாடலை வந்து பாடியிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட பாடலை வந்து பாலனுடைய புகழை வந்து எல்லா தோழிமார்கள்கிட்டையும் சொல்லி எழுப்புவதாக அமைஞ்சிருக்குது. குழந்தை பருவத்திலிருந்தே ஆண்டாள் வந்து கண்ணனை குறித்த பக்தியுடன் இருந்திருக்கிறாள். ஆண்டாளுக்கு கண்ணன் மீது இருந்த காதல் இருந்தது, ஆழ்ந்த காதல் இருந்தது. அவரும் கண்ணனை மணந்து கொள்ள விரும்பினார் அப்படிங்கிறத இந்த திருப்பாவை அப்படிங்கிற வாயிலாக நாம் தெரிஞ்சுக்க முடியுது. அருமையான ஒரு பாசுரம். இந்த பாசுரத்தை வந்து நாம் தினமும் கேட்டு பயன் பெறணும் அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் நன்றியை உரித்தாக் கொள்கிறேன். வாகை தமிழ்ச் சங்கத்துக்கும் இந்த வாய்ப்பளித்த அன்பு உள்ளங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை வந்து இந்த இடத்துல தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.